ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை கடவுளை காண முடியுமா? இந்த கதை திருமுருக கிருபானந்த வாரியார் ஐயா சொற்பொழிவிலிருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. கடவுளை கண்ணால் காண முடியுமா என்பதற்கு வாரியார் என்ன சொல்றாரு அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரியவர் அரச மரத்தின் கீழ் அமர்ந்து கடவுளை தியானம் செஞ்சுட்டு இருக்கார். அங்கே ஒரு மாணவன் போகிறான். அந்த மாணவன் எப்படி இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மிடுக்கும் சொல் துடுக்கும் உடையவனாக இருக்கிறான். ஐயா பெரியவரே, ஏன் உட்காந்துட்டே தூங்குறீங்க? சுகமாக படுத்துட்டு தான் தூங்குனா என்ன அப்படின்னு கேட்குறான். தம்பி, நான் உறங்கலை, கடவுளை தியானிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, கடவுள் என்று ஒன்று உண்டா? ஐயா, நான் எம்ஏ படித்தவன், நான் மூடனெல்லாம் இல்லை, நூலறிவு படைத்தவன். என்ன நீங்கள் கடவுள்னு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறான். கடவுள் கடவுள் என்று கூறுவது மூடத்தனம். கடவுளை நீர் கண்ணால் கண்டிருக்கின்றீரா அப்படின்னு கேட்குறான். தம்பி, காண முயலுகின்றேன் அப்படின்னு அவர் சொல்றார். கடவுளை கையால் தீண்டி இருக்கின்றீரா? இல்லை. கடவுள் மீது வீசும் மணத்தை மூக்கால் முகர்ந்திருக்கின்றீரா? இல்லை. ஐயா, என்ன இது மூட நம்பிக்கை? உம்மை அறிவற்றவர் என்று கூறுவதில் என்ன தடை? கடவுளை கண்ணால் கண்டீரில்லை, மூக்கால் முகர்ந்தீரில்லை, கையால் தொட்டீரில்லை, காதால் கேட்டீரில்லை. இல்லாத ஒன்றை இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு அரிய நேரத்தை வீணடிக்கிறீரே, உம்மை கண்டு நான் பரிதாபப்படுகிறேன் அப்படின்னு சொல்றான். உமக்கு வயது முதிர்ந்தும் மதிநலம் முதிரவில்லையே, பாவம், உம் போன்றவர்களை காட்சி சாலையில் தான் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றான். உடனே இவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது இந்த பையன் இப்படி பேசுறத பார்த்து. கடவுள் என்றீரே, அது கருப்பா சிவப்பா? அது சரி தம்பி, உன் சட்டைப்பையில் என்ன இருக்கிறது அப்படின்னு இவர் கேட்கிறார். தேன் பாட்டில். தேன் இனிக்குமா கசக்குமா அப்படின்னு கேட்கிறார். என்ன ஐயா, இது கூட உங்களுக்கு தெரியாதா? சுத்த மக்கு பிண்டமா இருக்கீங்களே. உலகமெல்லாம் உணர்ந்த நீங்க தேனை இனிக்குமா கசக்குமா என்று கேட்குறீங்களே. உணவுப் பொருள்களிலே தேன் தான் தலைமையானதுன்னு உங்களுக்கு தெரியாதா? தேன் தித்திக்கும், இதை எத்திக்கும் ஒப்புக்கொள்ளும். தம்பி, தேன் தித்திக்கும்னு சொல்றியே, அந்த இனிப்பு கருப்பா செவப்பா கொஞ்சம் விளக்கி சொல்லம்பா அப்படின்னு கேட்குறார்.
நீ தான் நல்ல அறிஞனாச்சே, சொல்லுங்க கொஞ்சம் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்குறார். உடனே அந்த மாணவன் திகைத்து போயிட்டான். தித்திப்பு என்ற ஒன்று கருப்பா சிவப்பா என்றால் இந்த கேள்விக்கு நான் எப்படி ஐயா விடை கூறுவது அப்படின்னு திக்கி திணறிக்கிட்டே சொல்றான். ஐயா, தேனின் தித்திப்பினை எப்படி சொல்ல முடியும்? இதை கண்டவனுக்கு தெரியாது, உண்டவனே உணர்வான் அப்படின்னு சொல்றான். உடனே பெரியவர் புன்முறுவல் பூத்தார். அப்பா, இந்த சாதாரண ஒரு பௌதிக பொருளான தேனின் இனிமையையே உரைக்க முடியாது, உண்டவனே உணர்வான் என்கிறாயே. ஞான பொருளாக விளங்கும் இறைவனை அனுபவத்தால் தான் உணர்தல் வேண்டும். தேனுக்குள் இன்பம் கருப்போ சிவப்போ, வானுக்குள் ஈசனை தேடும் மதியீலேர். தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தாற்போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே என்கிறார் பரமஞானியாகிய திருமூலர். மாணவன் வாய் சிறிது அடங்கியது. பெரியவரே, எனக்கு பசிக்கிறது, நான் சாப்பிட்டு வந்துட்டு உங்ககிட்ட நான் மறுபடியும் உரையாடலை தொடர்ந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போறான். தம்பி, சற்று நில். பசி என்றாயே, அதை கண்ணால் கண்டிருக்கின்றாயா? இல்லை. என்ன தம்பி, உன்னை அறிஞன் என்று நீயே கூறிக்கொள்கிறாய். பசியை கண்ணால் கண்டாயில்லை, மூக்கால் முகர்ந்தாயில்லை, கையால் தொட்டாயில்லை. அப்படி இருக்க அதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல் கேட்கிறார். பசி பசி என்று உரைத்து உலகத்தையே நீ ஏமாற்றுகின்றாய். பசி என்ற ஒன்று கிடையவே கிடையாது, இது சுத்த பொய். பசி என்று ஒன்று இருக்கிறது என்று கூறுபவன் முட்டாள். உனக்கு இப்போது புரிகின்றதா? பசி என்ற ஒன்று அனுபவ பொருள், அது கண்ணால் காணக்கூடியதன்று. அதுபோல்தான் கடவுளும் அனுபவ பொருள். அதை தவம் செய்து மெய்யுணர்வினால் உணர்தல் வேண்டும். மாணவன் உடம்பு வேர்த்தது, தலை சுற்றியது. பெரியவர் கூறுவதில் உண்மை உள்ளது என்பதை உணர்ந்தான். என் அறியாமையை உணர்கின்றேன், இருந்தாலும் ஒரு சந்தேகம் ஐயா, கடவுளை கண்ணால் காண முடியுமா அப்படின்னு கேட்குறான். உன் கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன் ஒரு கேள்வி தம்பி. இந்த உடம்பை நீ கண்ணால் பார்க்கின்றாயா? எனக்கென்ன கண் இல்லையா? இந்த உடம்பை எத்தனையோ காலமாக பார்த்து வருகிறேன். தம்பி, கண்ணிருந்தால் மட்டும் போதாது, கண்ணில் ஒளி இருக்க வேண்டும். காது இருந்தால் மட்டும் போதுமா? காது ஒலி கேட்பதாக அமைய வேண்டும். அறிவிருந்தால் மட்டும் போதாது, அதில் நுட்பமும் திட்பமும் அமைந்திருக்க வேண்டும். உடம்பை நீ பார்க்கின்றாய், இந்த உடம்பு முழுவதும் உனக்கு தெரிகின்றதா?
ஆம், நன்றாக தெரிகிறது ஐயா. அப்பா, அவசரப்படாதே, எல்லாம் தெரிகின்றதா? என்ன ஐயா, தெரிகின்றது தெரிகின்றது என்று எத்தனை முறை உங்களுக்கு நான் கூறுவது? எல்லாம் தான் தெரிகின்றது. அப்பா, எல்லா அங்கங்களும் தெரிகின்றனவா? ஆம், தெரிகின்றன. முழுவதும் தெரிகின்றதா? அவன் சற்று எரிச்சலுடன் உரத்த குரலில் முழுவதும் தெரிகின்றது அப்படின்னு கோபமா சொல்றான். தம்பி, உன் உடம்பின் பின்புறம் தெரிகின்றதா? மாணவன் விழித்தான். ஐயா, பின்புறம் தெரியவில்லை என்றான். தம்பி, முதலில் தெரிகின்றது என்று சொன்னாயே, தெரிகிறது தெரிகிறது என்று பல முறை சொன்னாயே, இப்போது பின்புறம் தெரியவில்லை என்கிறாயே. சரி, முன்புறம் முழுவதும் தெரிகின்றதா அப்படின்னு அடுத்த கேள்வியை கேட்கிறார். முன்புறம் முழுவதும் தெரிகின்றது ஐயா. நிதானித்து கூறு, அவசரப்படாதே. எல்லா பகுதிகளையும் காண்கின்றேன், எல்லாம் எனக்கு தெரிகின்றது அப்படின்னு மறுபடியும் சொல்றான் அவன். தம்பி, முன்புறத்தின் முக்கியமான முகம் தெரிகின்றதா? மாணவன் துணுக்குற்றான். பின்பு தணிந்த குரலில் பணிந்த உடம்புடன், ஐயனே, முகம் தெரியவில்லை என்றான். குழந்தாய், இந்த ஊன உடம்பில் பின்புறம் முழுதும் தெரியவில்லை, முன்புறம் முகம் தெரியவில்லை. நீ இந்த உடம்பில் சிறிதுதான் கண்டிருக்கின்றாய். இருப்பினும் கண்டேன் கண்டேன் என்று பிதற்றிக் கொள்கின்றாய். அன்பனே, இந்த உடம்பு முழுவதும் தெரிய வேண்டுமானால் இருநிலை கண்ணாடிகளின் இடையே நின்றால் உடம்பு இரு புறங்களும் தெரியும். இந்த ஊன் உடம்பை முழுவதும் காண்பதற்கு இருநிலை கண்ணாடிகள் தேவைப்படுவது போல் ஞானமே வடிவாய் உள்ள கடவுளை காண்பதற்கும் இரு கண்ணாடிகள் வேண்டும். ஒரு கண்ணாடி திருவருள், மற்றொன்று குருவருள். திருவருள் குருவருள் என்ற இரு கண்ணாடிகளின் துணையால் ஞானமே வடிவான இறைவனை காணலாம். தம்பி, திருவருள் எங்கும் நிறைந்திருப்பினும் அதனை குருவருள் மூலமே பெற முடியும். திருவருளும் குருவருளும் இறைவனை காண இன்றியமையாதவை. அந்த மனிதன் தன் தவறை உணர்ந்து அவரின் காலில் விழுந்தான். சிவமே ஜெயம். சிவத்தை போற்றுவோம். ஓம் நம சிவாயா. நன்றி. வாழ்க வளமுடன்.